ஜெய் சனி தேவாய, ஜெய ஜெய சனி தேவாய. ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் சனிப்பெயர்ச்சி மண்டல பூஜை உற்சவம் நாள் இருபது. குங்கும அபிஷேக யாகம் துவங்க இருக்கிறது. கும்ப தீபாராதனை சமர்ப்பயாமி.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் மூஷிக வாகன மோகனஸ்த ஜாமலகன நம்பரசுத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயகே பாத நமஸ்தே. சுக்லாம் வதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசவனம் தியாஹே சர்வ விக்னோப சாந்தயே.
சர்வவிக்னோபசாந்தயே.
காரணம் பூதாதி சேவிதம் கவித புஞ்ச பலஸ்கார விஷம் உமாசகம் சோக விநாச காரணம் ஆமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
ஓம் பூதசாதிசேவிதம் கவித்தஜம்பு பலசாரபட்சிதம் உமாசதசோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் வக்ரதுண்ட
ஓம் விநாயகாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் துரும்ரவர்ணாய நமக. ஓம் கௌரிபுத்ராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கஜாதிபதியே நமக நமக. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஓம் கணபதி தேவதாபியோ நமோ நமக. ஓம் கணபதி தேவதா பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் கணபதி தேவதா பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் மகா கணபதி தேவதா பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஆவாகமி ஐக்கியயாமி. ஓம் திருவனந்தபுர கஷேத்திர மகாகணபதி பரிபூர்ண அனுகிரகம் பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் கம் கணபதியை நமக. ஓம் சண்முகாய நமோ நமக. ஓம் ஞானசக்திகரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவஸ்தான மனகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமோ நமக. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணாய நமக. ஓம் சரணபவாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் சர்வேஸ்வர சுதாய நமக. ஓம் ஸ்கந்தமூர்த்தியே நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
தன்னோ சண்முக பிரச்சோதயாத்.
ஓம் சுப்பிரமணிய தேவதா பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் சுப்பிரமணிய தேவதா பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் திருவனந்தபுர கஷேத்திர பாலசுப்ரமணிய தேவ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் சண்முக பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியமி. ஓம் சண்முகாய நமக. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரசுந்தராய திரங்காலாய காலக்னி ருத்ராய நீலகண்ட.
மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவதராய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சாந்த சிவாய நமக. ஓம் ரிஷபவாகனாய நமக. ஓம் ரிஷப பரமேஸ்வராய நமக. ஓம் சர்வேஷாய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பார்வதி பிரிய வல்லபாய நமக. ஓம் சகலேஸ்வர நமோ நமக. ஓம் தத்புருஷாத்மிகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் பரமேஸ்வர பரமேஸ்வரி தேவதாப்போ நமோ நமக. ஓம் மகாமாயே ம மகாதேவிச்சை நமோ ஓம் யாதேஸ்வரி புருஷே சுமந்திரினே சம்ஸ்தித நமஸ்தை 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 நமோ நமக. ஓம் சக்தியை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் சிவ சிம்மவாகினியே நமக. ஓம் மகாமாயே நமக. ஓம் சர்வசக்தியை நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரியை நமக. ஓம் திரியம்பிகை நமக. ஓம் திரிபுரசுந்தரியை நமக. ஓம் லலிதாம்பிகை நமக. ஓம் அகிலேஸ்வரியை நமக. ஓம் ஜெகன் மாதா வே நமோ நமக. ஓம் கன்யாமி கன்யாகுமரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஓம் சிவ பார்வதி தேவதாப்போ பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் பரமேஸ்வர பரமேஸ்வரி தேவதாப்போ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் திருஅனுகிரபுர கஷேத்திரம் உமை சக்தி அம்பாள் சமதி ஸ்ரீ சிவேச லிங்கேஸ்வர தேவதாப்போ பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் சிவ பார்வதி தேவதா பரிபூர்ண யாக ஆவாகயாமி ஐக்கியமி. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் கஜனசதுர்த்த மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி நித்யாந்த கம்யம் வந்தே விஸ்வம் பவனாயம் சர்வே லோகாய லோகநாயம். ஓம் நாராயண நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் கோபாலாய நமக. ஓம் பத்னிவசாய நமக. ஓம் வெங்கடாசாய நமக. ஓம் நந்தநந்தனாய நமக. ஓம் நவநீதசூராய நமக. ஓம் ரிஷிகேஷாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் கருடவாகனாய நமக. ஓம் ஸ்ரீமன் நாராயணாய நமோ நமக. ஸ்ரீ லட்சுமி நாராயண தேவதாபியோ நமோ நமக. லக்ஷ்மி மந்திரம். ஓம் மகாலட்சுமி சர்வலக்ஷ்மி மகாதேவி தேவ நமோ நமக. ஓம் சர்வசுமங்கலி சர்வந்திரி அதிபதி மகாலட்சுமி சௌந்தரிய மகாலட்சுமி தேவதாபியோ நமோ நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் அஷ்டலட்சுமி நமக. ஓம் ஆதிலட்சுமி நமக. ஓம் தனலட்சுமி நமக. ஓம் தானியலட்சுமி நமக. ஓம் சந்தானலட்சுமி நமக. ஓம் வீரலட்சுமி நமக. ஓம் வித்யாலட்சுமி நமக. ஓம் கஜலட்சுமி நமக. ஓம் விஜயலட்சுமி நமக. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நமக. ஓம்
லட்சுமி நாராயண.
ஓம் லட்சுமி நாராயண தேவதாபியோ நமோ நமக. ஓம் லட்சுமி நாராயண தேவதாபியோ ஆத்மா அந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் லட்சுமி நாராயண ஆசீர்வாதம் சித்தியர்த்தம். ஓம் லட்சுமி நாராயண தேவதாபியோ சர்வ ஆசீர்வாதம் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் சித்தியர்த்தம். ஓம் லட்சுமி நாராயண தேவதாபியோ பரிபூர்ண மகாய அவகாமி ஐக்கியாமி. ஓம் திருவனந்தபுரம் கஷேத்திர விஷ்ணு நாராயண பெருமாள் ஸ்ரீ லட்சுமி நாராயணி தாயார் பரிபூர்ண.
பரிபூர்ண
அனுகிரகம் யாக ஐக்கியம் ஆவாகயாமி.
பரிபூரண அனுகிரகம் சித்திய சித்தியர்த்தம். ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் பிரம்மதவாய நமக. ஓம் வேதத்மகாய ரூபாய சதுர்முகாய பிரம்மாய விலவாய அதிபதே சந்து சிருஷ்டி கர்த்தே நமோ நமக. ஓம் பிரம்மாய நமக. ஓம் சதுர்முகாய நமக. ஓம் சிஷ்டு பரிபாலாய நமக. ஓம் இரண்ய கர்ப்பாய நமக. ஓம் வேத அதிபதியே நமக. ஓம் வாணி பிரியாய நமக. ஓம் வேத பிரியாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமக. ஓம் மகாதேவி சர்வ காலாதிபதி கலைவாணி தேவதா நமோ நமக. ஓம் வாணியே நமக. ஓம் சரஸ்வதியே நமக. ஓம் சர்வ காலவல்லியே நமக. ஓம் சர்வ கலை அதிபதியே நமக. ஓம் பிரம பிரியே நமக. ஓம் சரஸ்வதி தேவியே நமோ நமக. ஓம் பிரம்ம சரஸ்வதி தேவதா தேவதா ஆத்மாந்த பரிபூர்ண நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் பிரம்ம சரஸ்வதி தேவதா பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் பிரம்ம சரஸ்வதி யாக ஆவாகமே ஐக்கியமி. ஓம் பிரம்ம சரஸ்வதியே நமோ நமக. ஓம் சர்வ தேவதாப்பியோ நமோ நமக. ஓம் மும்மூர்த்தி தேவதாப்பியோ நமோ நமக. ஓம் பிரம்ம விஷ்ணு ருத்ர மும்மூர்த்தி யாகம் ஆவாகமே அனுகிரகம் சித்தியர்த்தம்.
ஓம் திருநி திருநித்திமா தேவதாப்பியோ நமக.
ஓம் திருநி தேவதா துர்கா லட்சுமி சரஸ்வதி தேவதா சர்வ அனுகிரகம் சித்தியர்த்தம் யாக ஆவாகமே ஐக்கியமே. ஓம் அஷ்டதிக் தேவதா யோ நமோ நமக. ஓம் அஷ்டதிக் தேவதா பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் நவகிரக தேவதா நமக நமோ நமக. ஓம் நவகிரக தேவதா பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் சித்தியர்த்தம். ஓம் ஆ யாக ஆவாகமே ஐக்கியமே. ஓம் நவகிரகாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. ஓம் நீலாஞ்சன சமாசம் ரகுமுத்திரமக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போ ரகுமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் கஹத்வஜாய வித்மஹி கர்க்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மஹி சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் மயூரஸ்வதாய வித்மஹி பங்குபாதாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர அஷ்டோத்தர சதநாமாவளி பாராயணம். ஓம் சனீஸ்வராய நம. ஓம் சாந்தாய நம. ஓம் சர்வபிஷ்டபதாய நம. ஓம் சரண்யாய நமக. ஓம் வரண்யாய நமக. ஓம் சர்வேஷாய நமக. ஓம் சௌமியாய நமக. ஓம் சுரோந்தியாய நமக. ஓம் சுரலோக வீராணாய நமக. ஓம் சுகோசனோபவிஷ்டாய நமக.
நமக.
ஓம் சுந்தராய நமக.
ஓம் சுரந்தாய நமக. ஓம் கணாய நமக.
ஓம் கணாய நமக. ஓம் கணரூபாய நமக.
ஓம் கணரூபாய நமக.
ஓம் கணபரதாரணியே நமக.
ஓம் கணபரணாதரே நமக.
ஓம் கத்யாய நமக.
ஓம் கணதேவதே நமக.
ஓம் மந்தாய நமக. ஓம் மந்தசேஷ்டாய நமக.
நமக.
ஓம் மகனீய குணாத்மனே நமக. ஓம் மத்திய பாவன பாதாய நமக.
நமக.
ஓம் மகேசாய நமக.
ஓம் மகேசாய நமக. ஓம் சாயாபுத்திராய நமக.
ஓம் சாயாபுத்திராய நமக. ஓம் சர்வாய நமக.
ஓம் சர்வாய நமக.
ஓம் சதுர்நீர தாரிணியே நமக.
ஓம் சதுர்தாரிணே நமக.
ஓம் சாஸ்திர சுபாய நமக.
ஓம் சாஸ்திர சுபனாய நமக.
ஓம் மஞ்சளாய நமக.
ஓம் மஞ்சளாய நமக.
ஓம் நீலவர்ணாய நமக.
ஓம் நீலவர்ணாய நமக.
ஓம் நித்யாய நமக.
ஓம் நித்யாய நமக.
ஓம் நீலாஞ்சன நிபாய நமக.
ஓம் நீல நிவாய நமக.
ஓம் நீலாம்புர விபூஷாய நமக. ஓம் நிச்சலாய நமக. ஓம் வேதித்யாய நமக. ஓம் விதிரூபாய நமக. ஓம் விரதார பொம்மையே நமக. ஓம் போதஸ்வர ஸ்வபாய நமக. ஓம் வஜ்ரதேகாய நமக. ஓம் வைரக்கியதாய நமக.
ஓம் வீராய நமக. ஓம் விதரோக பயாய நமக. ஓம் வித்த பரமேஸ்வராய நமக. ஓம் விஸ்வந்தியாய நமக. ஓம் குரூரவராய நமக. ஓம் கூலாய நமக. ஓம் கூர்மங்காய நமக. ஓம் குருபிணியே நமக. ஓம் சுதாய நமக. ஓம் குணட்டாய நமக. ஓம் கேஸ் கோசராய நமக. ஓம் அவித்த மூலசநாசனாய நமக. ஓம் வித்யா வித்யஸ்வரூபிணியே நமக. ஓம் ஆயுஷ்யகாரணியாய நமக. ஓம் அபுத்ருதே நமக. ஓம் விஷ்ணு பக்தாய நமக. ஓம் அஸ்வினே நமக. ஓம் வித வித தாகமே வேதினே நமக. ஓம் விவிஷ்டாய நமக. ஓம் அந்தியாய நமக. ஓம் விருபாஷாய நமக. ஓம் வரிஷ்டாய நமக. ஓம் கரிஷ்டாய நமக. ஓம் அச்சரங்க தசராய நமக. ஓம் வரதபார அஸ்தாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஜேஷ்டபத்னி சமேதாய நமக. ஓம் சேஷாய நமக. ஓம் இடிபாஷினியே நமக. ஓம் கஷ்டநாசன நமக. ஓம் புஷ்டிதாய நமக. ஓம் சுதாய நமக. ஓம் சுவாசர கம்பியாய நமக. ஓம் பக்தி வச்சாய நமக. ஓம் பாவனே நமக. ஓம் பானுபுத்திராய நமக. பவ்யாய நமக. ஓம் பாவனாய நமக. ஓம் தனர்மண்டல சம்ஸ்தாய நமக. ஓம் தனாய நமக. ஓம் தனுஷ்மதே நமக. ஓம் தனுர்வாச தேவாய நமக. ஓம் காமசாய நமக. ஓம்
ஓம் அசேஷாய ஜெயந்தாய நமக.
ஓம் ஏஷ பலதாய நமக.
நமக.
ஓம் வைத்ருதே ஓம் வசனாம்பதே நமக.
நமக.
ஓம் கேசராய நமக. ஓம் கஜாய நமக. ஓம் கணநீலாம்பராய நமக. ஓம் காளிமானசாய நமக. ஓம் ஆரிய கணேசாய நமக. ஓம் நீலச்சந்திராய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் குணாத்மனே நமக. ஓம் நிராய நமக. ஓம் நந்தனாய நமக. ஓம் அந்தனியாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் தீர்த்தாய நமக. ஓம் தீர்த்திகரணாய நமக. ஓம் தைலகராசாய நமக. ஓம் ஆரிய கன்யாய நமக. ஓம் கிருராய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் காமக்ரோதாய நமக. ஓம் கலசபுத்திரஸ்வகாரணாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் பக்த சங்க மனதிஷ்ட பலதாய நமக.
பலதாய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி
ஓம் சம் சனீஸ்வராய நமக. ஓம் நீலாஞ்சனம் சம்பாஷம் ரபுத்திரமக்ரஜம் சாயா பத்தாண்ட சம்ப அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய சாயா முத்ராய நிமித்தம் மந்த பிரச்சோதய. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நம. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. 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 ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக.
ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வராய நமோ நமக. ஓம் சர்வபூதாதி தோஷே தோஷே சனீஸ்வர கிரக நிபீடநாத் நட்சத்திரே சௌரஜாதகம் சர்வம் ஆன மர்ம மோஷே மோஷே ஸ்வாஹா. ஓம் நீலாஞ்சனம் சம்பாஷம் ரிபுத்திரமக்ரஜ சாயா மாத்தாண்ட சம்போதம் தம் நமாமி சம் சனீஸ்வரம்.
அனுகிரகமூர்த்தி
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மஹே சாயா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஐஸ்வராய வித்மஹே பங்குபாலாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ பரிபூர்ண ஆத்மாந்த நமஸ்காரம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி தேவதாப்யோ எள்ளு தானியம் சர்வ சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ சர்வா சனிகிரகதோஷ சகலதோஷ நிவர்த்தியஸ்து. ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர தேவதாப்யோ சர்வ அனுகிரகம் ஆசீர்வாதம் சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ சனீஸ்வர தேவதா சர்வ அனுகிரகாதி ஆசீர்வாதாதி யாக ஐக்கியமாகமே மண்டல பூஜை சதர் மண்டல பூஜை யாக பரிபூர்ண சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய நமோ நமக. ஓம் சர்வதேவாதிதேவஸ்ய சர்வதேவதாஸ்யோ நமஸ்துभ्यो நமோ நமக. ஓம் சர்வதேவாதிதேவ பரிபூர்ண ஆத்மந்த நமஸ்காரம் சித்தம். சர்வதேவாதிதேவ யாகாய்க்காமி ஆவாகாமி. ஓம் சர்வதேவதாப்யோ நமஸ்துभ्यो நமோ நமக. ஓம் சர்வலோக சுபிச்சத்து சர்வலோகதாஸ்ய தேவதாப்யோ சர்வலோகம் சுபிச்சம் ஆயுள் ஆரோக்கியம் தன தானிய புண்ணியம் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் சித்தம் சர்வானுகிரக ஆசீர்வாத சித்தம் சர்வம் சுபிச்சம் மங்களம் சுபிச்சம் சித்தம் சர்வஜீவராசி சர்வலோகஸ்ய க்ஷேமஸ்ய பவனக்ஷேமஸ்ய சர்வம் சித்தம். ஓம் சர்வதேவதேவதாப்யோ நமஸ்துभ्यो நமோ நமக. ஓம் சர்வம் ஸ்ரீ சனிப்பேச்சு மண்டலயாக பூஜா சர்வம் பூர்த்தியஸ்து சர்வம் நிவர்த்தியஸ்து பரிபூர்ண சித்தம். ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அக்னி சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அக்னி.
ஓம் நீலாஞ்சன சமாபாசம் புத்திரம் மகஜம் காயமத்தான சம்பூர்ணம்
நமாமி அனுகிரகமூர்த்தி சனீஸ்வரம்.
தூபம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
இன்று சனிப்பெயர்ச்சி மண்டல பூஜை உற்சவம் இருபதாம் நாள் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு கலச அபிஷேகம் முடிந்து குங்குமம் அபிஷேகம் நடைபெற உள்ளது. தற்பொழுது சனீஸ்வர பகவானுக்கு கலச அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஓம் நீலாஞ்சனம் சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயமார்த்தாண்டம் சம்பூதம் நம் நமாமி மனகிரகமூர்த்தி சம் சனேச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் வைவசுதாய வித்மகே மந்தகராய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி மனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் तं நமாமி மனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் நமாமி மனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சம்பூதம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே சப்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம்.
இப்பொழுது குங்குமத்தினால் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் நடைபெற உள்ளது.
ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே சப்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே சப்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம்.
ஓம் நீலாஞ்சனம் சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி வனகிரகமூர்த்தி
நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம்.
ஓம் காகத்வஜாய
தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சம் சனைச்சரம். ஓம் காகத்வஜாய வித்மகே சப்தஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் கருடத்வஜாய வித்மகே தந்திரபாலாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் மார்த்தாண்ட சம்பூதம்.
ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் சனிப்பெயர்ச்சி மண்டல பூஜை உற்சவத்தின் இருபதாவது நாள்
ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி வனகிரகமூர்த்தி
குங்கும அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.
तं சனைச்சரம்.
பக்தர்கள் தொடர்ந்து இணைந்திருந்து
ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி சனைச்சரம்.
இன்று குங்கும அபிஷேக அலங்காரத்தினை தரிசித்து அனைத்து சிறப்புகளையும் பெற வேண்டும் என
ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நம் நமாமி வனகிரகமூர்த்தி तं சனைச்சரம்.
பக்தர்களை கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஓம் காகத்வஜாய வித்மகே.